நம்முடைய ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நாளை ஞாயிற்றுக்கிழமை வரலாறு படைக்கிற வெற்றி மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டு பணிகள் தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு முடிஞ்சிருச்சு. நீங்க பாக்குறீங்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. மேடை அமைப்பு பிரம்மாண்டம், திடல் விளக்கு எல்லாமே பிரம்மாண்டம், வண்டி நிறுத்துற இடம் மிகப்பெரிய இடம். இப்படி தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இப்படி ஒரு மாநாடு நடைபெறவில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாடே திரும்பி பார்க்கிற, எல்லாருடைய சிந்தனையும் ஈர்க்கிற ஒரு வெற்றி மாநாடு, வரலாறு படைக்கிற மாநாடை நாளைக்கு நாளைக்கு நடைபெற போகுது. எங்க நிர்வாகிகள் கடந்த ஒன்றரை மாசமா ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்கிறாங்க. பிரம்மாண்டமான கூட்டம் கூட போகுது. இதுக்கு காவல்துறை அனுமதியும் பாதுகாப்பும் கொடுத்துருக்காங்க. அதோட நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தல் படியும் இன்னைக்கு அபிடவிட்லாம் கொடுத்து காவல்துறை கூட்டம்லாம் நடத்தியிருக்கிறோம். அரசு அனுமதி கொடுத்துருக்குது. அதனால இந்த மாநாடு தங்கு தடை இல்லாம வெற்றி மாநாடாக நடைபெற போகுது. இந்த மாநாடு எங்கள் மருத்துவரையாவினுடைய வழிகாட்டுதலோடும் அவருடைய ஆலோசனைப்படியும் நடைபெறுகிற மாநாடு. எங்க மாநாட்டு குழுவுக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற எங்க சின்னையா மருத்துவரையா அவர்கள், சின்னையா மருத்துவர் அன்புமணி அவர்கள் நேரடி பார்வையில அவருடைய முழு முயற்சியில நடைபெறக்கூடிய மாநாடு. இந்த மாநாட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா எங்க ஏ கே மூர்த்தி பக்கத்தில் எப்படி நிற்கிறார் பாருங்க. இந்த பக்கம் திருக்கச்சூர் ஆறுமுகம், இங்க இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள், செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகிகள்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க எங்கள் நிர்வாகிகள் உழைச்சிட்டு இருக்கிறாங்க. இது ஊர் கூடி தேர் இழுக்கணுங்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து உழைக்கிறதுனால கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி மாநாடு. நீதிமன்றத்தில் இன்னைக்கு எங்கள் பாலு, வழக்கறிஞர் பாலு அற்புதமாக பண்ணி அஃபிடாவிட் இன்னைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லா கோணத்திலையும் நீ பார்த்தீங்கன்னா எங்கள் நிர்வாகிகள் எந்த கோணத்திலையும் சளைச்சவர்களா இல்லை. கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த அந்த மாநாடு மீண்டும் நடைபெறதுனால தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எங்க வீரமிக்க சிங்கம் போல சீறி பாய்கிற இளைஞர் பட்டாளம் ஓடி வரப்போறாங்க. எங்க சக்தி மிக்க தாய்மார்கள்லாம் நீங்க வீராங்கனைகளா வரப்போறாங்க. உழைச்சி உழைச்சி எங்க கட்சி தான், எங்க ஐயா தான் உயிர்னு சொல்ற உணர்வோடு இருக்கிற முன்னோடிகள்லாம் இன்னைக்கு எல்லாரும் வரப்போறாங்க. அதுல ஒரு சாதனை படைக்கிற வரலாற்று மாநாடாக தான் இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டுக்கு பிறகு எங்க இயக்கத்தினுடைய வளர்ச்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இது அடிப்படையாக முன்னோட்டம் அமையும்னு சொல்லி இப்பவே பேசப்பட்டிருக்குது. இந்த மாநாடு வெற்றி மாநாடு, வரலாற்று மாநாடு. நான் ஊடக நண்பர்கள் வாயிலாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எல்லோரையும் மாநாட்டுக்கு வாருங்கள் வாருங்கள் என்று அன்போடு அழைக்கிறோம். சாதனை படைக்க வாருங்கள், வரலாற்று மாநாட்டில் பங்கேற்க வாருங்கள் வாருங்கள் என்று அன்போடு அனைவரையும் அழைக்கிறோம்.
இது வரைக்கும் நம்ம யார் யாருக்கு எந்தெந்த கட்சி?
அதாவது எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுத்துருக்குறோம். எந்த கட்சியும் பாக்கி விடல. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுத்துருக்குறோம். எல்லா சமுதாய தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுத்துருக்குறோம். அவங்க பங்கேற்கலை. இந்த ப மாநாட்டில் பங்கேற்பதற்கு வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மற்ற சகோதர சமுதாயத்தை சார்ந்த கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, இன்னும் மற்ற மாநிலங்கள்ல இருந்து வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் முக்கியமான தலைவர்கள்லாம் வரப்போறாங்க. முழுக்க முழுக்க இந்த மாநாட்டினுடைய நோக்கம் சமூக நீதியை மையமாக வைத்து நடைபெறுகிற மாநாடு. சமூக நீதியினுடைய அடித்தளம் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடுவண் அரசு அறிவிச்சதை உடனே நடத்தணுங்கிறது ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். அது மாதிரி வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு இன்னைக்கு கை கேட்டுனது வாய் கேட்டல. அது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. அந்த இடஒதுக்கீட்டை முழுமையா வழங்கப்படணும். அதோட எல்லா சமுதாயத்திற்கும் உரிய பங்கீடு வழங்கப்படணும். இதுதாங்க மருத்துவரையாவினுடைய உயிர் மூச்சு கொள்கை. ஆகவே எல்லா சமுதாயத்திற்கும் உரிய பங்கீடும், வாழ்வற்று கிடக்கிற அடித்தட்டு மக்களாக இருக்கிற வன்னியர்களுக்கு உரிய உரிமை வேண்டும் என்பதை முன்வைக்கிற மாநாடாக தான் இந்த மாநாடு அமையிருக்குது.
இப்ப கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழிச்சு இப்ப இந்த மாநாடானது நடக்க போகுது. இப்போ தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பணிகள் வந்து நிறைவடைஞ்சது. இப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? நாளைக்கு வெற்றிகரமா அந்த மாநாடு துவங்க போகுது. உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
இந்த இந்த மாநாட்டை நான் மட்டும் இல்லை, எங்கள் மருத்துவர் ஐயா, எங்கள் சென்னை அன்புமணி, எங்கள் நிர்வாகிகள், தமிழ்நாடு முழுவதும் ஊடகத்தில் சமூக ஊடகங்களை பார்க்குறவங்களாம் எல்லாரும் உற்சாகத்தோடு இருக்கிறாங்க. இவ்வளோ பிரம்மாண்ட மாநாடு நடக்குதுங்கிறத ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்கிறோம், உற்சாகத்தில் இருக்கிறோம்.
இப்போ இந்த மாநாட்டுக்கு வரவங்களுக்கு அடிப்படை தேவைகள் வசதிகள்லாம் எந்த அளவுக்கு பண்ணியிருக்கீங்க?
இப்போ அடிப்படை தேவைகளில் இன்னைக்கு காவல்துறை முழு ஒத்துழைப்பு. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வண்டிகளுக்கு எந்த தடையுமே இல்லை. வண்டிகள் தாராளமாக வரலாம். அங்கங்க காவல் நிலையத்திலேயே அனுமதி சீட்டு பாஸ் கொடுக்குறாங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு விட்டு போயிருந்தா வழியிலையும் வழித்தடத்துலையும் கொடுக்குறாங்க, அனுமதி சீட்டு பாஸ் கொடுக்குறாங்க. வர்ற வழியில ஒரு ஏழு எட்டு இடங்கள்ல உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு உண்டான மதிய உணவு வர்றவங்களுக்கு அங்கங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தேசிய நெடுஞ்சாலை ஒட்டி பந்தல் போட்டு குடித நீர் வச்சு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதனால வர்றவங்க சாப்பிட்ற இடத்த தவிர மீதி எல்லாம் தாராளமாக இங்கே வரலாம். மேடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரும்பொழுது பாருங்க, எவ்வளோ பட்டி பட்டியாக பாக்ஸாக பிரிச்சிருக்கிறாங்க. முக்கியமானவங்க நிர்வாகிகள் உட்கார்றதுக்கு, இளைஞர்கள், பெண்கள் உட்கார்றதுக்கு, எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் குடிதண்ணீர் ஏற்பாடு. இங்கே பாட்டிலையும் தண்ணி கொடுக்குறோம், டேங்கில் தண்ணி வச்சிருக்குது, கழிப்பறை வசதி வச்சிருக்குது, அதோட சிசிடிவி கேமரா வச்சிருக்குது. இங்கே வண்டி நிறுத்துகிற இடம், வாகனம் நிறுத்துற இடத்த பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பெரிய திடல் பார்த்துருக்க முடியாது. அவ்வளோ பிரம்மாண்டமான வாகன நிறுத்தும் இடம், அதுக்குண்டான ஏற்பாடு நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேலே. இது குறைச்சி சொல்கிற கணக்கு. அவ்வளோ பெரிய ஏற்பாடாக இருக்குது. ஆனால் எங்களுக்கே பிரமிப்பாக இருக்குது. இன்னைக்கு மருத்துவ வசதி ஆறு மருத்துவ குழுங்க வர்றாங்க.
ஒரு சின்ன தலைவலி ஏதாவது ஒன்றா கூட உடனே மருத்துவ குழு, திடீர்னு ஏதாவதுன்னா தீயணைப்பு வாகனங்கள் ஏற்பாடு, இப்படி எல்லா வகையிலும் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அரசு விதித்த நிபந்தனை, நீதிமன்றம் சொன்னது, காவல்துறையினுடைய கட்டுப்பாடு எல்லாத்துக்கும் உட்பட்டு இந்த மாநாடு வெற்றி மாநாடாக நடக்கும்.